பழனிமலை murugan கோவிலில் இரவு நேரத்தில் நடக்கும் ஒரு அதிசயம் உங்களுக்கு தெரியுமா? கோவிலின் கருவறையில் இருக்கிற முருகனின் சிலை நவபாசன முறையில் உருவாக்கப்பட்ட சிலைன்னு சொல்லப்படுது. நவபாசன சிலை என்பது 9 வகையான திரவங்களை கொண்டு சரியான முறையில் பயன்படுத்தி அதன் மூலியமாக ஒரு சிலையை செய்கிறது தான் நவபாசன சிலைன்னு சொல்லுவாங்க. palani murugan சிலையை போகர் அப்படிங்கிற ஒரு சித்தர் தான் உருவாக்கியிருக்காரு. அப்படி palani murugan கோவிலில் நடக்கும் அதிசயம் என்னன்னு பார்த்தோம்னா, இரவு நேரத்தில் முருகனுக்கு பூஜைகள் முடிந்த பிறகு முருகனின் சிலை மீது சந்தனத்தை பூசுவது வழக்கம். அப்படி பூசுனதுக்கு பிறகு காலையில சந்தனத்தை எடுக்கும் போது முருகனின் சிலை பச்சை நிறத்துல மாறி இருக்கும்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் நவபாசன murugan சிலைக்கு ஏற்படும் வியர்வை துளிகள் தான் சொல்லப்படுது. அப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் நவபாசன சிலையை செய்த போகர் ஆதி காலத்துல எப்படி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தராக இருந்திருப்பாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க palani murugan கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.